நம்முடைய முதலமைச்சர் பல நலத்திட்டங்களை நமக்கெல்லாம் வழங்கி வர்றாங்க இல்லையா? மாசந்தோறும் மகளிர் உரிமை தொகை பெறுகிறவர்கள் இங்கே இருப்பீங்க. கல்லூரிக்கு போனால் நம்முடைய பெண்கள் 1000 ரூபா மாதந்தோறும். காலையிலே நம்முடைய பிள்ளைகளுக்கு இலவசமாக காலை சிற்றுண்டி திட்டம். இப்படி அடுக்கடுக்கான நலத்திட்டங்களை வழங்கி வருகிற நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு மோடி கும்பலை ஆட்சியிலிருந்து அகற்றிவிட்டு india கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்று இந்த தேர்தலை சந்திக்கிறார். அந்த india கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கெல்லாம் மகாலட்சுமி என்கிற திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று rahul gandhi அறிவித்திருக்கிறார். நம்முடைய முதலமைச்சரும் அதை வழிமொழிந்திருக்கிறார். அந்த மகாலட்சுமி திட்டம்னா என்னன்னா, இங்க இருக்கிற தாய்மார்களே, உங்களை போன்றவருடைய இல்லத்தரசிகள் உங்க அனைவருக்கும் வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்கிற திட்டம் தான் மகாலட்சுமி திட்டம். வருஷம் 1 லட்சம் ரூபாய் நேரடியாக உங்களுக்கு செலுத்தப்படும். அந்த தொகையை நீங்க உங்க விருப்பத்துக்கு செலவு பண்ணலாம். அந்த மகாலட்சுமி திட்டத்தை இன்றைக்கு வழங்குவதாக நம்முடைய rahul gandhi அறிவித்திருக்கார், முதலமைச்சர் அறிவித்திருக்கின்றார். அந்த திட்டத்தினுடைய பயன்கள் நமக்கு வந்து சேர்வதற்கு, 100 நாள் வேலை 150 நாட்களாக உயர்த்தப்படுவதற்கு, அதனுடைய ஊதியம் 400 ரூபாயாக உயர்த்தப்படுவதற்கு, நம்ம பிள்ளைங்களுக்காக வாங்கின கல்வி கடன்லாம் ரத்து செய்யப்படுவதற்கு, விவசாய கடன்கள் ரத்து செய்யப்படுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். மறந்துடாதீங்க. நீங்க வாக்களித்தா போதாது, நம்ம தெருவில் இருக்கிறவங்க, வீட்டில் இன்னைக்கு இருக்கிறவங்க, வேலைக்கு போனவங்க எல்லாத்தையும் சொல்லி மகாலட்சுமி திட்டம் வருது, விட்டுறக்கூடாது. நம்ம இந்த வெயில் நேரத்தில் நீங்கள் எல்லாம் இவ்வளவு உற்சாகமாக மகிழ்ச்சியோடு அளிக்கின்ற வரவேற்பை பார்க்கும்போது நீங்க எங்களுக்கு வரவேற்பு அளிக்கிறீங்கன்னு நாங்கள் நினைக்கல, முதலமைச்சருக்கு நீங்க நன்றி சொல்றீங்கன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
யானா இன்னைக்கு என்ன ஸ்பீடு ஸ்பீடு பட்டு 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 போறீங்க.
நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சொல்வதற்காக நீங்க இந்த பூவை தூவுறீங்க. ஏன்? அவர் பல்வேறு நலத்திட்டங்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கார்.
முடியுமா நைட்டு?
நேரடியா அதனுடைய பலன்களை நான் பார்க்கிறோம்.
எங்க
இன்னைக்கு கட்டணம் இல்லாமல் நீங்கள்லாம் பேருந்துல போக முடியுது.
மீட்டிங்கா? மீட்டிங்கா பிரச்சாரமா?
ஒவ்வொருவரும் அந்த பயனை அனுபவிக்கிறோம். அதுபோல மகளிர் உரிமை தொகையை இங்க இருக்கிற பெரும்பாலான பெண்கள் பெறுகிறீர்கள். தகுதியுள்ளவர்கள் விடுபட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த தேர்தல் முடிந்ததும் கொடுக்கப்படும் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பெண்கள்லாம் கல்லூரியில படித்து பட்டதாரிகளாக வேண்டும், நல்ல வேலைக்கு போக வேண்டும் என்று இந்தியாவிலேயே அதிகமான பட்டதாரி பெண்களை கொண்ட மாநில தமிழ்நாடு என்கிற பெருமையை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கி இருக்கிறார். மாதம் 1000 ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கிற புதுமை பெண் திட்டம், இப்படி அடுக்கடுக்காக நலத்திட்டங்களை அறிவித்திருக்கிற, செயல்படுத்தி கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சருக்கு நன்றி சொல்வதற்காக நீங்கள் எல்லாம் இங்க கூடியிருக்கீங்கன்னு தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். நீங்கெல்லாம் தீர்மானம் பண்ணிட்டீங்க, முதலமைச்சரே சொல்லிட்டாரு எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடணும்னு. அதனால தெளிவா தீர்மானமா அங்க வந்து நிக்கிறீங்க. என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்கம்மா?
என்ன சின்னம்? இந்த சின்னம் தானே ஓட்டு போடும் போது ஓட்டுப்பதிவு எந்திரத்துல 6வது இடத்துல இருக்குமா? 6வது இடத்துல இந்த வாக்குப்பதிவு எந்திரத்துல 6வது இடத்துல பானை சின்னம் இருக்கும். அந்த பானை சின்னத்துல உங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் ஒரு ஓட்டு கூட சேதம் அடையாமல் நீங்கள் வாக்களித்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் ஈட்டித்தர வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். சொன்னதை செய்கிற நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு மோடியை ஆட்சியிலிருந்து அகற்றி நம்முடைய தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்யக்கூடிய india கூட்டணியை ஆட்சியில் அமர்த்தினால் ஒரு முக்கியமான திட்டம் செயல்படுத்தப்படும் என்று rahul gandhi சொல்லியிருக்கார். என்ன திட்டம்னா அதுதான் மகாலட்சுமி திட்டம். இங்க வந்திருக்கிற தாய்மார்கள் ஒவ்வொருவரும் பயனடைய போகிற திட்டம். அந்த திட்டம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாயை நேரடியாக உங்களுக்கு அளிக்கிற திட்டம் தான் மகாலட்சுமி திட்டம். அந்த மகாலட்சுமி திட்டத்தை வழங்குவதாக rahul gandhi அறிவித்திருக்கின்றார். நம்முடைய முதலமைச்சரும் அதை வழிமொழிந்து ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். அந்த மகாலட்சுமி திட்டத்தில நீங்கள் எல்லாம் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் பெறுவதற்கு, 100 நாள் வேலையை 150 நாட்களாக உயர்த்துவதற்கு, அதற்கான ஊதியத்தை 400 ரூபாயாக உயர்த்துவதற்கு, கேஸ் விலை 500 ரூபாயை குறைப்பதற்கு, நம்முடைய கல்வி கடன்களை எல்லாம் ரத்து செய்வதற்கு, விவசாய கடன்களை ரத்து செய்வதற்கு, இன்னும் அடுக்கடுக்கான பல நலத்திட்டங்களை பெறுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். இங்க வந்திருக்கவங்கெல்லாம் தெளிவா நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. வீட்டில் இருக்கிறவங்க, வேலைக்கு போயிருக்கவங்க எல்லாத்தையும் சொல்லுங்க, பானை சின்னத்துக்கு வாக்களிக்கணும், பானை சின்னத்துக்கு வாக்களிக்கணும் என்று சொல்லி இந்த சிறுபாலை பகுதியில இருக்கிற அனைத்து மக்களும் பானை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே ஒரு மகத்தான வெற்றியை இந்த கூட்டணியுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி mk stalin அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய தாய்மார்களின் சின்னம், பெரியவர்களுடைய சின்னம், rahul gandhi ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய முதலமைச்சர் தளபதி mk stalin ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், உங்கள் சின்னம் வெற்றியின் சின்னம். மறந்துடாதீங்க, பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். நன்றி. அதனூர் பகுதியைச் சேர்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, இங்கே சிறப்பான வரவேற்பை அளிக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வரவேற்பை கொடுக்கின்ற விடுதலை சிறுத்தைகள், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த பகுதியில் இந்த உச்சி வெயிலில் நடுப்பகல்ல நீங்கெல்லாம் உற்சாகத்தோடு இங்கே திரண்டு இருப்பதை பார்க்கும்போது நீங்கள் ஏற்கனவே எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க. யாருக்கு ஓட்டு போடுறது, எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணி நீங்கள் வந்து நிற்கிறீங்க. யாருக்கு ஓட்டு போட போறீங்க? எந்த சின்னம்? என்ன சின்னமா? பானை சின்னத்துக்கு வாக்களிக்க போகிறீர்கள். பானை சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போடும் போது என்ன நடக்க போகுது தெரியுங்களா? இங்க நீங்க ஓட்டு போடுறதுக்கு நீங்க அந்த ஓட்டு போடுற மிஷின்ல 6வது இடத்துல இருக்கிற பானை சின்னத்துக்கு நேராக அந்த பொத்தானை அழுத்துனீங்கன்னா அந்த பக்கம் மோடியோட நாற்காலி அப்படியே டபக்குன்னு கவுர போகுது. இங்க நீங்க ஒரு அழுத்து அழுத்தனா அந்த பக்கம் நாற்காலி கவுரும். மோடியை ஆட்சியிலிருந்து அகற்றினால்தான் தமிழ்நாட்டுக்கு முன்னேற்றம், நமக்கெல்லாம் நல்ல திட்டங்கள் வர முடியும். 100 நாள் வேலைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கூட கொடுக்காத கொடுங்கோல் ஆட்சியாக தான் மோடி ஆட்சி. நமக்கெல்லாம் எந்த திட்டமும் வந்துடக்கூடாது, ஏழை எளிய மக்கள் நிம்மதியா இருக்கக்கூடாது, அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கவ வளர்ந்து விடக்கூடாது என்று ஓரவஞ்சனை செய்கிற, நமக்கெல்லாம் துரோகம் செய்கிற மோடி ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு india கூட்டணி என்கிற ஒரு மகத்தான கூட்டணியை அமைத்திருக்கிறார். india கூட்டணி ஆட்சிக்கு வருவதற்கு நீங்க ஓட்டு போட போறீங்க. மோடியை ஆட்சியிலிருந்து தூக்கி எறியறதுக்கு, அதிகாரத்திலிருந்து தூக்கி எறியறதுக்கு, அவருடைய நாற்காலிலிருந்து தூக்கி எறியறதுக்கு உங்க ஓட்டு தான் காரணமாக போகுது. நம்ம போட்டு மோடியை வீட்டுக்கு அனுப்பிட முடியுமா என்று நீங்க நினைக்கிறீங்க. அந்த அதிகாரம் உங்க கையில இருக்கு. நீங்க போடுற ஓட்டு மோடி கும்பலுக்கு வைக்கிற வேட்டு. எனவே உங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் பானை சின்னத்தில் அளித்து ஒரு ஆட்சி மாற்றத்தை நீங்கள் நிகழ்த்த வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி ஆட்சி மாறினா, india கூட்டணி ஆட்சி வந்தால் என்ன கிடைக்கும், என்ன நடக்கும் என்று நீங்க கேட்கறது எனக்கு தெளிவா தெரியுது. india கூட்டணி ஆட்சி வந்தால் இன்றைக்கு rahul gandhi அறிவிச்சிருக்கிறார், உங்களுக்கெல்லாம் தாய்மார்களுக்கு, அது தாய்மார்களுக்கு தான், குடும்ப தலைவியருக்கு, உங்களுக்கெல்லாம் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் நேரடியாக வழங்குகிறோம் என்று அறிவித்திருக்கிறார். அந்த திட்டத்துக்கு பேர் மகாலட்சுமி திட்டம். அந்த மகாலட்சுமி திட்டத்தில் தாய்மார்களுக்கெல்லாம் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்குகிறோம் என்கிற ஒரு மகத்தான அறிவிப்பை செய்திருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் சொன்னதெல்லாம் செய்யக்கூடியவர். மாசம் 1000 ரூபாய் தரேன்னாரா, கொடுக்குறார். இலவசமா பேருந்து பயணம் செய்கிறார். காலையில சிற்றுண்டி நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு நடக்குது. காலேஜுக்கு வாங்க படிக்கிறதுக்கு மாசம் 1000 ரூபாய் தரேன்னா கொடுத்துட்டு இருக்கார். அப்படி சொன்னதை செய்கிற நம்முடைய முதலமைச்சருடைய ஆதரவோடு rahul gandhi இன்றைக்கு அறிவித்திருக்கிறார், வருடத்துக்கு 1 லட்சம் ரூபாய் அளிக்கிற மகாலட்சுமி திட்டத்தை, அந்த மகாலட்சுமி திட்டத்தை பெறுவதற்கு நீங்கள்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். இதை நீங்கள் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க, வேலைக்கு போயிருக்கிறவங்க அவங்களுக்கு சொல்லுங்க. பாவம் அவங்களுக்கு தெரியாமல் வேற எதுலையாவது போய் ஓட்டம் போட்டுற போகிறாங்க. அவங்களுக்கும் சொல்லி இந்த மகாலட்சுமி திட்டத்தை நாமெல்லாம் பலனடைய வேண்டும் என்றால் நாம் பானை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் வாக்களிக்க செய்ய வேண்டும். ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஒரு மகத்தான வெற்றியை இந்த கூட்டணியுடைய தலைவர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலினுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய தாய்மார்களுடைய சின்னம், நம்முடைய மகளிர் சின்னம், உங்களுக்கு மகாலட்சுமி திட்டத்தை கொண்டு வரப்போகிற rahul gandhi யினுடைய சின்னம், நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம், வாக்களிக்க வேண்டிய சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. இல்லை, 6வது இடத்துல இருக்கும். அதை சரியாக பார்த்து 6வது இடத்தில் இருக்கும் பானை சின்னத்துக்கு எதிரே இல்லை பொத்தானை அழுத்தி உங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் சேதாரம் இல்லாமல் அதை வழங்குமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடுக்கடுக்காக பல நலத்திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காரு. இன்னும் நிறையா செய்யணும்னு சொன்னால் இந்த modi நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கறது கிடையாது. தமிழ்நாடு முன்னேறிவிடக்கூடாது, தமிழ்நாடு வளர்ச்சி பெற்று விடக்கூடாது, தமிழ்நாட்டு மக்கள் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவர் தான் அந்த modi. அந்த modi அரசாங்கம் இருக்கிற வரை நாம் முன்னேற முடியாது. அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் modi ஆட்சியை அகற்றிவிட்டு india கூட்டணியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று இந்த தேர்தலை சந்திக்கிறார். india கூட்டணி ஆட்சியிலே வந்தால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. india கூட்டணி ஆட்சி அமைத்தால் இன்னைக்கு ஒரு மகத்தான திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள், rahul gandhi அறிவித்திருக்கிறார். உங்க அனைவருக்கும் இங்க இருக்கிற தாய்மார்கள், மகளிர் இங்க இருக்கிறீங்க பாருங்க, குடும்ப தலைவி, உங்களுக்கெல்லாம் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாயை உங்களுக்கு வழங்குகிற மகாலட்சுமி என்கிற திட்டத்தை rahul gandhi அறிவித்திருக்கிறார். அதை நம்முடைய முதலமைச்சர் வரவேற்று ஆதரித்திருக்கிறார். இந்த மகாலட்சுமி திட்டம் உங்களுக்கெல்லாம் கிடைத்துவிட, 100 நாள் வேலை 150 நாட்களாக உயர்ந்திட, அதற்கான ஊதியம் 400 ரூபாயாக அதிகரிக்க செய்திட, கேஸ் கட்டணத்தை 500 ரூபாயாக குறைத்திட, நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்காக வாங்கின எஜுகேஷன் லோன் கல்வி கடன்களை ரத்து செய்திட, விவசாயிகள் வாங்கின கடன்கள் அனைத்தையும் ரத்து செய்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் பானை சின்னம். நம்முடைய rahul gandhi ஆதரவு பெற்ற சின்னம்.
நம்முடைய முதலமைச்சர் அவருடைய ஆதரவு பெற்ற சின்னம் உங்கள் சின்னம், வெற்றியின் சின்னம். உங்களுக்கெல்லாம் மகாலட்சுமி திட்டத்தின் மூலமாக ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் பெற்றுத்தரப்போகிற சின்னம், உங்களுக்கு 100 நாள் வேலை 150 நாட்களாக உயர்த்த போகிற சின்னம், உங்களுக்கு நலத்திட்டங்களை கொண்டு வர போகிற சின்னத்துக்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், வாக்களியுங்கள். மறந்துடாதீங்க. 6வது இடத்திலே இருக்கிற பானை சின்னத்துக்கு வாக்களியுங்கள். ஒரு மகத்தான வெற்றியை இந்த கூட்டணியுடைய தலைவர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலினுக்கு நீங்கள் வழங்குங்கள் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.